சால்ட் N Pepper நேயர்களே, ஒரு முனிவர் ஒரு ஊருக்கு போறாரு. ஊருக்கு போயிட்டு அந்த ஊர்ல பொய்யே பேசாதவங்க யாராவது இருக்காங்களான்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப மக்கள் வந்து ஒரு வீட்டை கட்டுறாங்க. அந்த வீட்டுல இருக்கிற ஒரு பேர் சுப்பிரமணியன். அவர் வந்து பொய்யே பேச மாட்டாரு, ரொம்ப சாது. அவருக்கு நாலு பசங்க இருக்காங்க. அண்ட் அவர் பேர் லட்சாதிபதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த வீட்டுக்கு போயிட்டு சுப்பிரமணியனை மீட் பண்றாரு முனிவர். முனிவர்கிட்ட முனிவரை கூப்பிட்டு அவரை உள்ள கூப்பிட்டு அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு முனிவரை வணங்கிட்டு, இன்னைக்கு எங்க வீட்டுல நீங்க சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட சொல்றாரு. சுப்பிரமணியனை பார்த்து கேட்கிறாரு, உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது என்கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களுக்கு எத்தனை பசங்கன்னு கேட்கும்போது எனக்கு ஒரே ஒரு பையன் தான் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கடுத்து உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுதுன்னு கேட்கும்போது எனக்கு நாலு வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒன்னும் இல்லாத விஷயத்துக்கு எதுக்கு இவ்வளவு பொய் சொல்றாருன்னு சொல்லிட்டு கோவப்பட்ட முனிவர் என்ன சொல்றாரு, சடனா எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சிட்டு அங்கேருந்து கிளம்ப போறாரு. அப்போ சுப்பிரமணியன் வந்து அவர் காலில் விழுந்து வணங்கி, நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்காக இப்போ நீங்க கோவப்பட்டு போறீங்கன்னு கேட்கும்போது, நீ ஒன்னும் இல்லாத விஷயங்கள்லாம் இவ்வளவு பொய் சொல்ற, நான் இந்த ஊருக்குள்ள வரும்போதே மக்கள் சொன்னாங்க நீ லட்சாதிபதினு சொன்னாங்க, அதே மாதிரி உனக்கு நாலு பசங்கன்னு சொன்னாங்க, உனக்கு எப்படி ஐம்பது அறுபது வயசு இருக்கும், ஆனா எதுக்காக நீ பொய் சொல்ற, உன்ன மாதிரி பட்ட வீட்டுல நான் சாப்பிட்டேன் அப்படின்னா என்னோட தவ வலிமையெல்லாம் குறைஞ்சு நான் ஒரு சாதாரண மனுஷன் ஆயிடுவேன் அப்படி சொல்லி கோவப்பட்டு சொல்லும்போது, சுவாமி இது வரைக்கும் நான் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் தான தர்மம் செஞ்சிருக்கேன். நான் என்னதான் லட்ச லட்சமா சம்பாதிச்சு வச்சிருந்தா கூட அந்த பணம் கடைசி வரைக்கும் என் கூட வராது. நான் தான தர்மம் செஞ்ச அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் தான் என் கூட கடைசி வரைக்கும் வரும். அப்போ ஏன் நாலு பசங்க ஒரு பசங்க ஒரு பையன் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொரு பையன் பேரையா சொல்லி கூப்பிடுறாரு. கணேசா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இந்த வரப்பான்னு சொல்லிட்டு அந்த பையன் ரொம்ப நேரம் ஆச்சு வரவே இல்லை. அதுக்கடுத்து விவேக் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு, அந்த பையன் வரல. அது குமரேசா அப்படின்னு கூப்பிடும்போது அந்த குமரேசாங்கிற பையன் மட்டும் வேகமா ஓடி வந்தான். எனக்கு நாலு பசங்க இருந்தா கூட என் சொல் பேச்ச கேட்கிற பையன் இந்த ஒரு பையன் தான். ஸோ அப்பா அம்மாவோட பேச்ச கேட்கிற பையன் தானே உண்மையிலே அவங்களோட பையனா இருக்க முடியும், அதனால எனக்கு ஒரே பையன் தான் சொன்னேன் அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்து சரி உனக்கு நாலு வயசா தான் ஆகுது அப்படின்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு, ஒரு நாளைக்கு நான் ஒன்றரை மணி நேரம் தான் சாமி கும்பிடுவேன், எனக்கு வந்து அறுபது வயசு ஆகுது, ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் கும்பிடுறேன் அப்படின்னா இந்த அறுபது அறுபது வருஷமும் பாத்தீங்கன்னா மொத்தமாவே சேர்த்து எனக்கு நாலு வயசு தான் ஆகுது, மொத்தமே நாலு வருஷம் தான் ஆகுது, அதனாலதான் நாலு வயசுன்னு சொன்னேன்.